மக்களே வணக்கம். இப்போ நம்ம திருச்சி மாவட்டம் மணச்சநல்லூரில் இருக்கக்கூடிய திருவெள்ளறை அப்படிங்கிற பெருமாள் கோயில் வந்திருக்கோம். இங்கே இருக்க பெருமாள் கோயில் பேர் வந்து திருவெள்ளறை ஸ்ரீ புண்டரீகாட்ச பெருமாள் கோவில். இதில் வடக்கு ராஜகோபுரம் திருப்பணி நடந்து வருவதால் இப்போ கிழக்கு வாசல் வழியாக நாம் சென்று கொண்டு இருக்கிறோம். இதுதான் இந்த முன்பக்க தோற்றம். அதான் அது வடக்கு கோபுரம். அது வந்து இப்போ வேலையாயிட்டிருக்கு, திருப்பணி வேலைகள். கூடிய விரைவில் வேலை முடிஞ்சு கும்பாபிஷேகம் நடக்க இருக்கின்றது. இப்போ நம்ம கிழக்கு வாசல் வழியாக மேலே செல்ல இருக்கின்றோம். இது பேர் இங்கே எழுந்தருளுள்ள பெருமாள் பேர் வந்து திருவெள்ளறை ஸ்ரீ புண்டரீகாட்ச பெருமாள். இப்போ நம்ம திருவெள்ளறை ஸ்ரீ புண்டரீகாட்ச பெருமாள் கோயில் வந்திருக்கோம். இப்போ இதை கிழக்கு வாசல் வழியாக உள்ளே சென்று கொண்டு இருக்கிறோம். ஓகே, அந்த கோயில் உள்ளே வந்தாச்சு. இப்போ சேவார்த்திகள் சன்னதியை வலம் வரி வழி இதாங்க. இது வழியாக போனால் ஒரு குகை ஒன்று இருக்குது. ஓகே, அப்புறம் ஸ்ரீ புஷ்கரணி செல்லும் வழின்னு ஒன்று இருக்குது இங்கே வந்து. ஓகே, இந்த குகைக்கு பேர் வந்து இந்த குகை ஒன்று இருக்கு, மார்க்கண்டேய ரிஷியும் மகாலட்சுமி தாயாரும் தவம் இருந்த குகைங்க. ஓகே, அதான் பார்க்க போகிறோம் நம்ம வந்து. இந்த கோயிலை சுற்றி ஒரு பெரிய மதில் சுவர் கோட்டை போல இருக்கு பாருங்க. ஒரு பெரிய ஃபோர்ட்டு, கோட்டை, கோட்டைக்குள்ள தான் கோயிலே இருக்குது. இல்லை, அந்த காலத்தில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் வருஷம் போல் கட்டின கோயிலுங்க அதெல்லாம் வந்து பிரம்மாண்டமாக இருக்குது. அவசியம் பார்க்க வேண்டிய கோயில். இன்றைக்கி வந்து இன்னொன்று, இன்றைக்கி புரட்டாசி மாதம் ரெண்டாவது சனிக்கிழமை என்று இங்கே வந்திருக்கோம் நம்ம. ஆமாம், திருவெள்ளறை பெருமாள் கோவில். இது வந்து நூற்றி எட்டு திவ்ய ஸ்தலங்கள் இது ஒன்று. ஓகே, மொத்தம் இந்தியாவில் ஃபுல்லாக நூற்றி எட்டு திவ்ய ஸ்தலங்கள்னு சொல்லி சில பெருமை வாய்ந்த பெருமாள் கோவிலாக இருக்குது. அதில் இது ஒன்று. ஓகே, பாருங்க, ஒரு மயில், ஒரு அழகான மயில் ஒன்று எங்களை வரவேற்கின்ற காட்சி பாருங்களேன். இந்த கோயில் கோட்டைக்குள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் இந்த மயிலில் நிறையா இருக்கும் போல் இருக்குங்க.
பாருங்க. தோகை இளமயிலாடி வருகுது வானில் மழை தருமோ, பூவை இவள் விழிலோரு கவிதைகள் நாளும் எழுதிடுமோ, தேன் சிந்தும் பூஞ்சோலை நாள். இந்த பாட்டு இப்படி தான் போகும். மயிலுக்கு பக்கத்துலேயே தோகை மயில் பாருங்க, அங்கே ஒரு மயில் பாருங்க. அப்படியே அழகு மயிலாட அபிநயங்கள் கூட சிலம்பொழியும் புலம்புவதை கேள், தோகை இளமயிலாடி வருகுது வானில் மழை தருமோ.
அங்க மயில், ஆண் மயில்.
ஆண்மையில் வேணாம். இங்க பாருங்க, மதில் சுவரின் மேல் அழகு மயில் நிற்கின்ற காட்சி. நீங்களும் பார்த்து ரசியுங்கள். இங்கு ஒரு மயில் இருக்கின்றது. இந்த குகையை போகலாம்ப்பா. இந்த இந்த அந்த குகையை தான். கோயில் பின்புறம். இது வந்து தெற்கு வாசல். இதில் வந்து ஒரு பெரிய ஒரு ஆலம் ஆலமரம் இருக்குது பாருங்கள், ஆலமரம். அந்த குகை இங்கே தான் இருக்கு. அந்த குகை சொன்னாங்களே, இந்த குகை பார்த்தோம்ல, அதுதான் தவம் இருந்த குகை, மார்க்கண்டேயர் தவம் இருந்த குகை தான் இது. வந்து இந்த கோவிலே பார்த்தீங்கன்னா கோட்டைக்குள்ளே வந்து ஒரு சின்ன மலை இருக்கின்றது. அந்த மலை மேலே தான் கோயிலே இருக்குது. மலைக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கல் மண்டபம், மலையை குடஞ்சே அமைச்சிருக்காங்க. ரெண்டு குகை அவசியம் பார்க்க வேண்டிய இதுங்க. மயில் அகவுகின்ற ஓசை.
இப்போ தான் நம்ம என்றும் பதினாறு மார்க்கண்டேஸ்வரர் மகாலட்சுமி ரெண்டு பேரும் தவம் இருந்த குகையை பார்த்துட்டு வந்திருக்கோம். வெளியே வந்து ஒரு பெரிய ஆலமரம் இருக்குது. ஓகே, இந்த ஆலமரத்தில் ஒரு சில இதெல்லாம் இது என்ன க கல்லை கட்டி வைக்கிறீங்கன்னா கல்லை குழந்தைய வர வேண்டி ஒரு கல்லை வந்து ஒரு பாலித்தீன் பையில முடிச்சு கட்டி வைக்கிறாங்க. இதை குழந்தைய வர வேண்டி கட்டுவது ஒரு ஐதீகமாக இந்த ஒரு ஏரியா மக்கள் ஃபாலோ பண்ணிட்டு வர்றாங்க, தெரிஞ்சுங்க. இந்த திருவெள்ளறையை பார்த்தீங்கன்னா அந்த அமைப்பே ஒரு குன்று மேலே தான் ஒரு பெரிய கோட்டை இருக்குது. இந்த கோட்டைக்குள்ள தான் கோயில் இருக்குது. இதுக்கு வெளியே ஒரு கோட்டை இருக்குது. எல்லாமே வந்து அந்த காலத்தில் ஒரு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் கட்டின கோட்டைங்க அதெல்லாம் வந்து. ஓகே, ஒரு இரும்பு கோட்டை மாதிரி இன்னும் அப்படியே பல வருஷங்களாக நம்முடைய பல சந்ததிகள் பார்க்க வேண்டிய கோட்டை இன்னும் அப்படியே சிதிலம் அடையாமல் அழகாக நம்முடைய தொல்பொருள் இலாக்கா அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க பாருங்கள். அது பார்க்க வேண்டிய கோவில். புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை என்று எங்களுக்கு இந்த காட்சி கிடச்சிருக்கு. இது ஒரு திருவரங்குளம், தப்பக்குளம் மாதிரி ஒன்று இருக்குது. பட் தண்ணி இல்லை பாருங்க. இங்கே ஒரு மயில் பாருங்க. இந்த கோட்டைக்குள்ளே பார்த்தா நிறைய மயில் இருக்குது.
அதுக்காக அந்த
இந்த தெப்ப குளத்துக்கு பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா சீர புஷ்கரணி. பாருங்க, நூற்றுக்கணக்கான ஆண்டுகளுக்கு பிறகு இந்த சீர புஷ்கரணி புனரமைக்கப்பட்டு ரெண்டு ஜனவரி இருபத்தஞ்சு அன்று புண்ணியவாக புண்ணியாக வாசனம் நிகழ்த்தப்பட்டுள்ளது. தகவல். இப்போ இந்த கோட்டையோட அமைப்பை பாருங்கள். இந்த பாறை மேலே, அதாவது சிறிய குன்று மேலே இந்த கோட்டைக்குள்ளே அந்த மூலஸ்தானம் இருக்குது. ஓகே, இந்த கோட்டைக்கு வெளியே ஒரு கோட்டை இருக்குது பாருங்கள். இது அதை விட பிரம்மாண்டமான கோட்டை. உண்மையிலேயே அந்த காலத்து பண்டைய தமிழனுடைய ஒரு கலை நுணுக்கம்லாம் பார்க்குறப்ப நமக்கே புள்ள இருக்குதுங்க. ஓகே, அவசியம் பார்க்க வேண்டிய கோவில். இந்த பாருங்க, அந்த கோட்டையில் அந்த ஒரு வெளிச்சம் வந்து பார்த்தீங்களா, அதுதான் கல் ஜன்னல். ஓகே, இந்த ஜன்னல் மாதிரி அந்த கேப்பெல்லாம் வெட்டி கரெக்டாக ஃபிட் பண்ணியிருக்காங்க பாருங்க.
இந்த பாருங்கள், இங்கே ஒரு மயில் இருக்குது பாருங்கள். இந்த கோட்டைக்குள்ளே வந்தாச்சுனாக்கா, அதான் கோயிலுக்குள்ளே வந்தாச்சுன்னா பல மயில்கள் இங்கே தென்படுகின்றன. ஓகே, இந்த பாருங்க, இங்கே ஒரு மயில். பல கோயில்கள் உள்ளே போனாக்க நான் குரங்கு தான் நிறையா பார்த்துருக்கேன். பட் இந்த கோயிலில் தான் ஒரு குரங்கு கூட கிடையாது. பட் நிறைய மயில் இருக்குது. இப்போ அந்த வடக்கு கோபுரம் பக்கத்தில் மணவாள மாமுனிகள் சன்னதி இருக்குது. உள்ள போய் பார்க்கலாம் அப்படியே.
அவ்வளோ வாங்க அப்படியே.
இதுதான் திருவெள்ளறை கோயிலுடைய வடக்கு கோபுரம். வேலை ஆகிக்கிட்டு இருக்கு, வேலை முடியலை. அருள்மிகு அரங்கநாத சுவாமி திருக்கோயில் ஸ்ரீரங்கம் உப கோயிலான இந்த கோயில் வந்து ஸ்ரீரங்கம் கோயிலுடைய உப கோவில் தான் அது. அருள்மிகு ஸ்ரீ புண்டரீகாட்ச பெருமாள் கோவில் திருவெள்ளறை. ஓகே, நாடிக்கோட்டன் வாசல் வழியாக மூலஸ்தானம். கோயில் மூலஸ்தானத்துக்கு வெளியே சிலைகள்லாம் இருக்குது. உத்தராயணம், தட்சாயணம். இதுதான் கல் மண்டபம். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, பிரம்மாண்டமான தூண்கள். இந்த மண்டபமே ஃபுல்லாக கற்களால் ஆனது கம்ப்ளீட்டாக. இந்த மாதிரி இதெல்லாம் கொடுங்கைன்னு சொல்கிறாங்க. இந்த கல்லை வளைச்சிருக்காங்க பார்த்தீங்களா? கல்லை வளைச்சு மழை விழுந்தால் வளைந்து வருவதற்காக அமைக்கப்பட்ட கொடுங்கைன்னு பேர். இதை தாயார் சன்னதிக்கு உள்ள போக போகிறோம் நம்ம இப்போ. இந்த கோயிலில் மூலஸ்தானத்தில் வந்து நம்ம கேமரா நட்ட அளவுடு, அதனால் வீடியோ எடுக்க முடியாது. அதனால் வந்து வெளியே இருந்து நம்ம எடுத்துக்கிட்டு இருக்கோம். வெளிப்புறம் உள்ள சன்னதியை மட்டும் நம்ம வந்து வீடியோ மூலமாக விளக்கி சொல்லிக்கிட்டு இருக்கோம். இங்கே இருக்கிற சிலையை பாருங்கள். இது லட்சுமி நரசிம்மர் சன்னதி. இங்கே இருக்க தூணில் இருக்கக்கூடிய இதை பாருங்கள், சிங்க முகம் எவ்வளோ அழகாக வடிச்சிருக்காங்க பாருங்கள். இந்த பாருங்க, சிங்கமுகம் பல்லு அப்படியே இருக்கு பாருங்க. பல்லு தூணு கீழே சிங்கத்தின் மேலே தூண் நிற்கிற மாதிரி ஒரு தோற்றம். அதையும் பாருங்க, சிற்பக்கலையை பாருங்க அந்த காலத்தில். ஓகே மக்களே, எங்களுக்கு இன்று புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை என்று நல்லதொரு தரிசனம் கிடைத்தது. திருவெள்ளறை வந்து இங்கே இருக்கின்ற ஸ்ரீ புண்டரீகாட்ச பெருமாளை வணங்கிவிட்டு, அவருக்கு இன்னொரு பேர் இருக்குது, செந்தாமரை கண்ணன் இன்னொரு பேர் இருக்குது. இதுதான் அந்த கோயிலுடைய கோபுரங்கள்லாம் பாருங்கள். செந்தாமரை கண்ணன் என்று அழைக்கப்படுகின்ற அருள்மிகு புண்டரீகாட்ச பெருமாள் கோவில். அவசியம் நீங்களும் இந்த பக்கம் வந்தீங்கன்னாக்க திருச்சியிலேருந்து ஒரு முப்பத்தாறு கிலோமீட்டர் தொலைவில் தான் இருக்குது. அவசியம் பார்க்க வேண்டிய கோவில். ஆமாம், வந்திருந்து பெருமாளின் அருள் பெற்று செல்லுமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.